ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணன் வெயிட்டாக ஒரு மீனை வந்து தூண்டில மாட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி தூக்கிக்கிட்டு இருக்காருங்க. ஸோ நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி அப்படி என்ன தான் பிடிக்கிறாரு, பெரிய பாறையை பிடிச்சாரு போல அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்த்துக்கு வந்தோம். ஆனால் பார்க்கும்போது தாங்க தெரியுது, லைஃப்பில் நானே இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மீன் தூண்டில மாட்டி பார்த்ததே கிடையாதுங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா, கடல் தாமரை வந்து கடல் தூண்டில, அதாவது மீன் பிடிக்கிற தூண்டில கடல் தாமரை முதல் முறையாக பிடிபட்டு நான் பார்த்துருக்கேங்க. இதுக்கு முன்னாடி யாராவது கடல் தாமரை வந்து தூண்டில பிடிபட்டு நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது உயிர் கீழி மீனை பாறை மீன் பிடிக்கிறதுக்காக இறக்கி பயன்படுத்தி போடுவாங்க. அந்த உயிர் கீழி மீனை வந்து கேட்சப் பண்ணி வந்திருக்கும் போல அந்த கடல் தாமரை. ஸோ அந்த மாதிரி கடல் தாமரை வந்து அதை வந்து பிடிச்சி இழுக்கும்போது தூண்டில வந்து கொழுவிடுச்சு. ஸோ தூண்டில கொழுவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தூண்டியை ரெக்கவர் பண்ணுறதுக்காக மேலே தூக்கும் போது இந்த ஒரு கடல் தாமரை சிக்கியிருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுங்க. ஸோ இந்த ஒரு கடல் தாமரை வந்து நிறைய பேர் கடலுக்கு போகிறவங்க, அதே மாதிரி கடலில் அதிகமாக குளிக்கிறவங்க வந்து இந்த கடல் தாமரையை பார்க்கும்போது கடலுக்குள்ளே செம அழகாக இருக்கும். ஸோ இந்த ஒரு கடல் தாமரை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு பார்த்ததே இல்லை, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் கடல் தாமரையே பார்க்குறேன் அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இதோட உடல் தோற்றம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வலுவழுப்பு தன்மை கொண்ட மாதிரி இருக்கும். அதை நம்ம கையாலே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு செம்மையாக வழுக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளாட்ஃபார்ம்லேயே வந்து அதை நம்ம தள்ளோன்னே அப்படியே வழுகிக்கிட்டு போகுது பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அதோட உடல் தோற்றம் இருக்கும். பார்க்குறதுக்கு கடலுக்குள்ளே பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடல் தாமரை அப்படியே தாமரை மாதிரி விரிஞ்சு பயங்கர அழகாக இருக்கும். ஸோ இந்த ஒரு கடல் தாமரை இப்போ வந்து லைவாக தாங்க இருக்குது. ஸோ மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் தாமரையை நம்ம வந்து மறுபடியும் கடல்லே தூக்கி போட்டுருவோம். ஸோ இது வரைக்கும் யாரும் கடல் தாமரையை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்போ தான் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது கடல் தாமரை அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
இதுவும் ஒரு வந்து கடல் உயிரினம் தான். தூண்டில மாட்டிருக்கு. தண்ணியில் தூக்கி போட்டுருவோம் மறுபடியும். ஒன் டூ போட்டுருவானே. ம்.